வணக்கம் உங்கள் கடல் தாய் மகன். மக்களே, இன்னைக்கு அசல குழம்பு வச்சு படும் பயங்கரமான இன்னைக்கு ஒரு சாப்பாடு இருக்கு. இன்னைக்கு தான் கடலுக்கு வந்திருக்கோம். வரும்போது அசலை வாங்கிட்டு வந்து குழம்பு வச்சாச்சு. அசலை பிச்சு அப்படி குழம்புல முக்கி விட்டு அவங்க தின்னம்னா அப்பா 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 அப்படி ஒரு விஷயம் ஏனாம தான். எந்த மீன் சாப்பிட்டாலும்
இதுதான் அசல குழம்பு.
அரசு மாலி எடுத்து கொடு.
குழம்புக்கு அசலை தான்.
குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வாங்க.
குழம்பே ருசியா இருக்கு மக்களே.
பிடிச்சதாண்டா இருக்கு சட்டியில்.
பிடிச்சதா இருக்கா? குழம்புக்கு சட்டி பிடிச்சிருக்கான். நல்லா இருப்ப. ஏ நல்லா இருப்ப, வேமாவா
குழம்பா என்னது அது குழு குழுன்னு இருக்கு.
வத்துட்டுப்பா.
ஆஹா, ம் குளிர்ந்த காத்துக்கு மழை வந்துருக்கு. அப்படியே இருள கண்டி
எங்க தெரிஞ்ச கரையை காணோம்.
கரை மறைஞ்சிருச்சு. மழை வந்துட்டுல
போட்டு மட்டும் லேசாக தெரியுது. போய் நீ சாப்பிட்டு முடிக்கிறதுக்கு மழை வந்துடும். இங்கிட்டுமா
வேகமா சாப்பிடணும். மழை வந்துருக்கு.
அந்த மழை வர வேகத்தை பாருங்க. அந்த போட்டும் தெரியாம ஆயிட்டு.
குளிர்ந்த காத்துக்கு சுட சுட சோறு சாப்பிட்டா எப்படி இருக்கு? அப்படிதான் இருக்கு. பயங்கரமா இருக்கு. அப்படியே ஒரு முழுச்சா மண்டையை தூக்கி, இந்த மீனுக்கு பேரு முழுச்சான். இந்த மீனை ஏன் முழுச்சான்னு சொல்றாங்கன்னா கண்ணு கொஞ்சம் பெருசா இருக்கு.
நவீரி ஏறி முடிச்சிருக்கும்.
ம் குச்சா மாதிரி இருக்கு.
கூச்சார் இன்னைக்கில செய்யும்.
ஒரு நாள் மீன் சாப்பிடாம மறுநாள் மீன் சாப்பிட அதான் ஒரு வருஷமா மீன் நிக்காத மாதிரியா சந்தோஷமா இருக்கு.
மழை பக்கத்துல வந்துட்டு ஒரு பிளேட் அடிக்கிறதுக்குள்ள மழை பக்கத்துல வந்துடும்.
ஆனால் நம்மளுக்கு வராது.
மழை அதுலேயே தான் நிற்கிது, மழை இங்கிட்டு வரல.
மழைலாம் வராதுடா.
பாருங்க மக்களே, மழை பக்கத்தில் வந்துக்கிட்டு இருக்கு. ஆமாங்க.